ஆண்டி பரவாயில்ல ஆண்டி, விட சொல்லுங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குறது எதுக்காக ஆண்டி? 1 லேக் தானே, போனா போயிட்டு போகுது. நான் அதே மாதிரி ஒன்று என்ன 10 புடவை கூட எடுப்பேன், என்கிட்ட பணம் இருக்கு. ஆண்டியை வர சொல்லுங்க. சின்னதுரை மாமாக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகிரும் ஆண்டி. அட நீ என்னம்மா அப்படி விவரம் தெரியாதவளா இருக்க? இந்த காலத்துல பொழைக்க தெரிஞ்சு எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க கத்துக்கோ. அவ தான் திருடி இருப்பா. கண்டிப்பா உன் அத்தை அவகிட்ட இருந்து சேலையை வாங்கி கொடுத்துருவா. நீ எதுக்கும் கவலைப்படாம என்ன நடக்குதுன்றதை மட்டும் வேடிக்கை பாரு, சரியா? ஓகே ஆண்டி, இதுக்கு மேல உங்களோட இஷ்டம். இதுல பாக்குறதுக்கு என்னடி இருக்கு? திருட்டு பையன் மவளே, உன் குடும்பமே திருட்டு குடும்பம் தானே, அப்போ கண்டிப்பா நீ தான் இதை பண்ணியிருப்ப. ஏமா தாரா, உன் காசுலேயும் சரியா இப்படிதான் கேர்லெஸ்ஸா வைப்பியோ? சொல்லுமா. ஐயோ அக்கா, நான் ரூம்ல தான் வச்சுட்டு போனேன், அதுவும் பெட் மேல தான் வச்சுட்டு போனேன். குளிச்சுட்டு வந்து கட்டிக்கலாமேன்னு வச்சுட்டு போனேன். 10 நிமிஷத்துல வந்துட்டேன். ஆனா வீட்டுக்குள்ள வச்ச சாரியை காணோம்னா அப்ப எங்க போயிருக்கோம்? என்ன சொல்ல வர? நீயும் அத்தை மாதிரி நான் தான் எடுத்தேன்னு சொல்ல வரியா? இங்க பாருமா தாரா, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. மறந்து போய் எங்கேயோ வச்சுட்டு என் மேல பழி போட்டுட்டு இருக்காதீங்க, நல்லா இருக்காத சொல்லிட்டேன். ஏய் தெரிஞ்சுதாண்டி பேசணும், அப்படியே யோக்கிய மாதிரி பேசாத. உன் குடும்பமே திருட்டு குடும்பம் தானே. இங்க பாருங்க, இங்க இருக்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நல்லா காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஒரு நாயை கூப்பிட்டு தாரா ரூம்ல பிஸ்கட் இருக்கு போய் எடுத்துட்டு வான்னு சொன்னா கூட அந்த நாய் போகாது. அப்படி நாய் கூட போகாத ரூம்ல நான் போக மாட்டேன், சரியா? நானும் என் புருஷன் யாரு சின்னதுரை, நாங்கள் ரெண்டு பேருமே கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறோம். எப்படி? Government job. நான் நினச்சா என் புருஷன் கிட்ட சேலை கடையே வச்சு தர சொல்லுவேன். அவ்வளோ வசதி இருக்கிறப்போ எங்களுக்கு எதுக்குமா உன்னோட சாரி சொல்லு? அதுவும் நீ 1 லேக்குக்கு வாங்கினியோ ஆஃபரில் வாங்கினியோ யாருக்கு தெரியும்? அப்படிப்பட்ட புடவை திருடி கேவலமாக அந்த சேலையை நான் கட்டணும்னு எனக்கு எந்த விதமான அவசியமும் இல்லை. ஸோ அடுத்தவங்க மேலே பழி போடுறதை விட்டுட்டு உன் புடவையை தேடுற வழியை பாரு. அதே தான் நாங்களும் சொல்கிறோம், நீ திருடலைல அப்புறம் ஏன் உனக்கு இவ்வளோ ரோசம் பொத்துக்கிட்டு வருது? இங்கே பாருமா தாரா, ஒவ்வொரு ரூமை செக் பண்ணுவோம். யார் ரூம்ல சேலை இருக்கோ அப்ப பேசிக்கிறேன் நான். வாங்க போலாம்.